Hi friends, welcome to Daksha Saswin kitchen. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அது மட்டன் ஆஃப் கேஜி எடுத்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், லெமன் ஜூஸ் அரை ஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் அரை ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறட்டும். கொஞ்சம் கொரியண்டர் லீஃப் அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு மிக்சி சாரில் சின்ன வெங்காயம் ஒரு பத்து உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். புதினா கொஞ்சம் அதையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்சியில் மையாக அரைச்சிக்கலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் விட்டுக்குவோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்குவோம். தக்காளி மூணு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி வேகமாக வதங்குறதுக்காக அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி வெங்காயம் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கலாம் பேஸ்ட், அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மட்டனை போட்டுக்கலாம். மட்டன் நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகட்டும். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஸ்பூன்.
மட்டன் நல்லா ஓரளவு வந்துருச்சு. பாஸ்மதி ரைஸ் மூணு கப்பு ஊற வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த கப்பில் தான் மூணு கப் அரிசி போட்டேன். இந்த கப்லேயே நம்ம தண்ணி அளந்து வச்சுக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து மூணு கப் அரிசி போட்டிருக்கோம். நாலரை கப் தண்ணி ஊற்றணும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நேரம் வெந்து வரட்டும். அதுக்கு விட்டு விசில் போட்டுக்கலாம். ஸ்டேஜில் வந்து குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு விசில் வந்தால் போதும். ஆல்ரெடி நம்ம வேக வச்சு வாங்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்குது. வாங்க வாழை இலையில் பரிமாறிக்கிடுவோம். சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.